AmmanAstro channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். 2024ஆம் வருடத்தின் கடைசி மாதமான டிசம்பர் மாதத்திற்குண்டான பலன்களை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை விருச்சிக லக்கணம் பிரதமை திதியில் பிறக்குது. 1ஆம் தேதியிலிருந்து 31ஆம் தேதி வரைக்கும் இந்த டிசம்பர் மாதம் அப்படிங்கிறது இருக்குது. இந்த டிசம்பர் மாதத்தோட கிரக நிலைகள் எப்படி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்குவோம். சூரியன் விருச்சிக ராசியில 16ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. அதன் பிறகு தனுசு ராசிக்கு போறாரு. செவ்வாய் கடகத்துல நீச்ச நிலையில இருக்கிறாரு. 3ஆம் தேதி வக்கரம் அடைகிறாரு செவ்வாய். புதன் விருச்சிக ராசியிலையும் சுக்கிரன் தனுசு ராசியிலையும் 18ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. மகர ராசிக்கு அதன் பிறகு போறாரு. அதன் பிறகு ஆண்டின் தொடக்கத்துல கும்பராசிக்கு போறாரு. குரு ரிஷபத்துல வக்கரம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. சனி கும்பத்திலையும், ராகு பகவான் மீன ராசியிலையும், கேது பகவான் கன்னி ராசியிலையும் இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட கிரகங்களோட அமைப்புல தான் இந்த டிசம்பர் மாதம் பிறக்குது. கும்பராசிக்காரர்களுக்கும் கும்ப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கும் இந்த டிசம்பர் மாதம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். உங்கள் ராசிநாதன் சனி உங்கள் ராசியிலேயே பலம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. அதுவும் மூல திரிகோணத்தில். அதே நேரத்தில் செவ்வாயோட பார்வையும் உங்கள் ராசியில் பதியுது. அதனால் பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருக்கும். கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் என்ன பிரச்சனை இருந்தாலும் உங்களுடைய வேலையில் நீங்கள் கண்ணும் கருத்துமாக இருப்பீங்க. தொழில் வியாபாரத்துலலாம் போட்டிகள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். அதை எல்லாத்தையும் சமாளித்து தான் இந்த மாதத்தில் வந்தாகணும். தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் குறையாம பார்த்துக்குங்க. இந்த டிசம்பர் மாதத்தில் உங்கள் கூட பிறந்த சகோதரர்கள் சகோதரிகள் எல்லாமே உங்களுக்கு உறுதுணையாக இருக்க மாட்டாங்க. ஏதாவது ஒரு வகையில் பிரச்சனையை கொடுப்பாங்க இந்த மாதத்தில். எதிர்காலத்தில் ரிஷப ராசியில் குரு பகவான் வக்கரம் பெற்று இந்த மாதம் முழுவதுமே சஞ்சரிக்கிறாரு. இந்த மாதத்தோட கிரக நிலைகளை பார்த்தோம் அப்படின்னா உங்கள் ராசியிலேயே சனி இருக்கிறாரு. தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் ராகு இருக்கிறாரு. தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் ராகு இருக்கும் பொழுது பேசும் வார்த்தைகளில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். யாருக்கும் வாக்கு கொடுப்பது, கடன் சொல்லி பொறுப்பு சொல்லி கடன் வாங்கி கொடுக்கறது, இதை எல்லாத்தையுமே தவிர்த்துக்கணும். குடும்பஸ்தானத்தில் ராகு இருக்கிறாரு. அப்போ குடும்பத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனையை கொடுத்துக்கிட்டே இருப்பார். அப்போ கணவன் மனைவி அந்யுன்யம் அப்படிங்கிறது பாதிக்கப்படும். புரிஞ்சிருந்த கணவன் மனைவி ஒன்று சேருவீங்க. நல்லா இருக்கிற கணவன் மனைவிக்குள்ளே ஏதாவது ஒரு சில சண்டை சச்சரவுகளை ஏற்படுத்துவார் ராகு பகவான். சுகஸ்தானத்தில் குரு இருக்கிறார். அப்போ உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் இருந்துட்டு வந்த பிரச்சனைகள் ஓரளவு தீர்ந்து நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கும். ரணருண ரோகஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கிறாரு. உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துக்கும் 10ஆம் இடத்துக்கும் அதிபதியானவர் செவ்வாய். அவர் நீச்சம் பெறுவது உங்களுக்கு நல்லதல்ல. தொட்ட காரியங்களில் தடைகளும் தாமதங்களும் இருக்கும். ஏதாவது உதவி கேட்டால் கூட செய்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் கடைசி நேரத்தில் அவங்களால செய்ய முடியாமல் போகும். ஏதாவது பூர்வீக சொத்து சம்பந்தமான பஞ்சாயத்துகள் இருந்துச்சு அப்படின்னா அது இழுபறி நிலையிலே தான் இருக்கும். உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு அப்படிங்கிறது இந்த மாதத்தில் கிடைக்காது.
உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கிறது சிரமமாக இருக்கும் இந்த டிசம்பர் மாதம். தனுசு கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் அஷ்டமஸ்தானத்தில் கேது இருக்கிறாரு. அப்போ உடல் ஆரோக்கிய பிரச்சனை அப்படிங்கிறது இருக்கும். பழைய பிரச்சனை அப்படிங்கிறது மீண்டும் வரலாம் வயசானவர்களுக்கெல்லாம். தொழில்ஸ்தானத்தில் சூரியன், புதன், சந்திரன், லாபஸ்தானத்தில் சுக்கிரன் அப்படின்னு கிரகங்களோட அமைப்பு எல்லாமே இந்த மாதத்தில் இருக்குது. சனி செவ்வாயோட பார்வையும் இருக்குது. அதுவும் உங்கள் ராசி சனி செவ்வாய் அப்படிங்கிறது இரண்டுமே பகை கிரகம். பகை கிரகமான செவ்வாய் உங்கள் ராசியை பார்க்கும் பொழுது உங்களுக்கு சந்தோஷம் அப்படிங்கிறது குறையும், மனக்கவலை அப்படிங்கிறது அதிகரிக்கும். தொழிலையும் பங்குதாரர்கள்லாம் விலகுவாங்க. உங்களுடைய தொழிலை நீங்களே நடத்த வேண்டிய சூழ்நிலை அப்படிங்கிறது கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் வரும். நரம்பு எலும்பு சம்பந்தப்பட்ட நோய்கள் அப்படிங்கிறது வரலாம் கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம். சில முக்கியமான முடிவுகள் எடுப்பதன் மூலம் நீண்ட நாளாக இருந்துட்டு வந்த இழுபறியான பிரச்சனைகளுக்கு தீர்வு அப்படிங்கிறத காண்பீங்க. உங்களுடைய இனிமையான பேச்சின் மூலம்தான் எல்லா காரியத்திலையும் வெற்றி அடைய முடியும். அதனால் சற்று பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்கணும். வீண் குற்றச்சாட்டு, வீண் பழிகள்லாம் வரலாம், கவனமாக இருக்கணும். மற்றவர்களோட செய்கையால் உங்களுக்கு கோபம் அப்படிங்கிறது அதிகமாக வரும். அதனால் நிதானத்தை முடிஞ்ச வரைக்கும் இழக்க வேண்டாம். வழக்குகள்லாம் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு அப்படிங்கிறது கிடைக்கும். வீடு மனை வாங்குவதற்காக தேடிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா அதில் இருந்துட்டு வந்த தடை நீங்கி அதை வாங்குவீங்க இந்த மாதத்தில். தொழில் வியாபாரத்துலலாம் எதிர்பார்த்த அளவு லாபம் இல்லாவிட்டாலும் வருமானம் அப்படிங்கிறது உங்களுடைய இந்த மாதத்தை நடத்துகிற அளவுக்கு இருக்கும். தொழிலை விரிவாக்கம் செய்யணும் அப்படிங்கிற திட்டத்தை இந்த மாதத்துலலாம் தள்ளி போடுவீங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துலலாம் உங்களுடைய பணிகளை மட்டும் நீங்கள் கவனத்தை செலுத்துங்க. மற்றவர்களுடைய விஷயங்களில் தலையிடுவது, மற்றவர்களுக்காக போய் சப்போர்ட் பண்ணுவது, இதை எல்லாத்தையும் தவிர்த்துக்கணும். இதெல்லாமே உங்களுக்கு வீண் பிரச்சனைகள் அப்படிங்கிறத வரவழைச்சு கொடுக்கும். அதெல்லாம் வராமல் இருக்கணும் அப்படின்னா தான் உண்டு தன் வேலை உண்டுன்னு இருக்கிறதா நல்லது. கணவன் மனைவிக்கு இடையெல்லாம் எந்த விஷயமா இருந்தாலும் மனமிட்டு பேசி அதன் பிறகு தான் நீங்கள் முடிவு எடுக்கணும். அப்போ தான் அந்த காரியம் கைகூடி வரும். குடும்பத்தில் அமைதி உண்டாகிறதுக்கு முடிஞ்ச வரைக்கும் கோபத்தை குறைச்சிக்குங்க. பெண்கள்லாம் அறிவுபூர்வமாக செயல்பட்டு சில முக்கிய முடிவுகள் எடுப்பதன் மூலம் நீண்ட நாட்களாக இழுத்துக்கிட்டே இருந்த காரியம் கைகூடி வரும். அடுத்தவர்கள் விஷயத்தில் தலையிட வேண்டாம். உங்கள் குடும்ப விஷயத்துக்குள்ளேயும் அடுத்தவர்களோட தலையீடு அப்படிங்கிறது இருக்கக்கூடாது. முக்கியமாக அடுத்தவங்க பேச்சை கேட்கறது தவிர்த்துக்கணும். கலைத்துறையினருக்கெல்லாம் பாதுகாப்பு அப்படிங்கிறது அவசியம். பொருளாதார ரீதியாக எந்த குறைவும் இந்த மாதத்தில் இருக்காது. இருந்தாலும் வேலை செய்யக்கூடிய இடத்துல சிறு சிறு பிரச்சனைகள் அப்படிங்கிறது வந்து போகும். கோபம் கலந்த வார்த்தைகளை பேசாமல் இருக்கிறது தான் நல்லது. அரசியல்வாதிகளுக்கெல்லாம் உறுதியும் தன்னம்பிக்கையும் இந்த மாதத்தில் அதிகம் தேவைப்படும். உங்களுக்கு பிரபலங்களோட நட்பும் ஆதரவும் கிடைக்கும் பொழுது உங்களுடைய வேலையிலையும் நீங்கள் கவனத்தை செலுத்தணும். உங்களுடைய வேலை விஷயமா வெளியூர்லாம் நீங்கள் சென்று வருவீங்க. இதே மாதிரி வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள், வெளிநாட்டு முயற்சிகள், வெளிநாட்டு நண்பர்களோடு இருந்துட்டு வந்த உறவு, இது எல்லாமே இந்த மாதத்தில் ஓரளவு சிறப்பாக இருக்கும். மாணவர்கள்லாம் எதிர்காலத்தில் என்ன படிக்கணும் அப்படிங்கிறத திட்டமிட்டு படிக்க தொடருவீங்க.
மேல் படிப்பு பற்றிய சிந்தனை அதிகமாக இருக்கும். சக மாணவர்களோட விவகாரங்களில் தலையிடாமல் ஒதுங்கி இருக்கிறது தான் நல்லது. அவிட்டம் 3, 4ஆம் பாதத்தில் இருக்கிறவங்களுக்கு குடும்பத்தில் இருப்பவர்களை எல்லாத்தையும் அனுசரித்து போகணும். வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை அப்படிங்கிறத எடுத்துக்கணும். சிறிய விஷயங்களுக்கு கூட கோபம் அப்படிங்கிறது வரலாம். அதனால் உறவினர்களிடமும் நண்பர்களிடமும் கவனமாக பேசுங்க. விபரீத ஆசைகள், அதாவது எதிர்மறை எண்ணத்தை குறைச்சிக்கிட்டு பாசிட்டிவ் எண்ணங்களை அதிகமாக வளர்த்துக்கிறதுல ரொம்ப கவனத்தை செலுத்தணும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கெல்லாம் பேச்சில் இனிமை, சாதுரியம் இதை எல்லாமே இருக்கணும். அப்போ தான் உங்களுடைய காரியம் அப்படிங்கிறது கைகூடி வரும். உங்களுடைய பொருட்களை கவனமாக பாதுகாப்பாக வச்சுக்கிறது நல்லது. பொருட்கள்லாம் களவு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உணவு சார்ந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. பூரட்டாதி 1, 2, 3ஆம் பாதத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் விரும்பியது கிடைக்கிறதுக்கு கூடுதலான முயற்சி அப்படிங்கிறது தேவைப்படும். உங்களுடைய நட்சத்திர அதிபதி குரு பகவானோட சஞ்சாரத்தால் பணவரவு அப்படிங்கிறது அதிகரிக்க போகுது. பயணங்கள் மூலம் உங்களுக்கு நல்ல லாபம் அப்படிங்கிறது உண்டு. புதிய நபர்களோட நட்பு கிடைக்கிறதின் மூலமாக பல காரியங்கள் உங்களுக்கு சாதகமாக முடியலாம். வாகனம் வாங்குவது, விற்பது இதன் மூலம்லாம் உங்களுக்கு நல்ல லாபம் அப்படிங்கிறது கிடைக்க போகுது. அரசாங்கம் தொடர்பான காரியங்களில் நல்ல வெற்றி அப்படின்னு தான் சொல்லணும். கும்பராசிக்காரர்களுக்கு பெற்றோர்கள் ஆசிரியர்களோட ஆலோசனைப்படி மாணவர்கள்லாம் நடக்கிறது தான் ரொம்ப நல்லது. பெண்கள்லாம் எந்த காரியமாக இருந்தாலும் அதை திட்டமிட்டு செய்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லது. குடும்ப சுமை அப்படிங்கிறது சற்று கூடுதலாகவே இருக்கும். உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் அதிக கவனத்தை செலுத்துங்க. டிசம்பர் மாதம் கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் ஒரு கலவையான பலன்கள் கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கும். விநாயகரை அருகம்புல்லால அர்ச்சனை செய்து தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா காரிய வெற்றி அப்படிங்கிறது கிடைக்கும். தடை தாமதம் அப்படிங்கிறது நீங்கும். சனிக்கிழமை தோறும் விரதம் இருந்து சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றியும் ஆஞ்சநேயருக்கு நெய் தீபம் ஏற்றியும் வழிபட்டுட்டு வாங்க. உங்களுக்கு தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். உங்களால் முடிஞ்ச உதவிகளை மாற்றுத்திறனாளிகளுக்கு செய்யுங்க.